தமிழ் நிலத்தின் ஆன்ம வரைபடத்தில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் பக்தியின் கலங்கரை விளக்கங்களாக திகழ்கின்றன. அவற்றுள் ஐந்து மலைகளின் மனத்திலும் குன்றுகளின் கம்பீரத்திலும் அமைந்து ஆன்மீகத்தின் உயரங்களை நமக்கு உணர்த்துகின்றன. ஆனால் ஒன்று மட்டும் விதிவிலக்காக கடலின் கரையில் அலைகளின் ஓயாத தாலாட்டில் அமர்ந்து கருணையின் ஆழத்தை நமக்குக் காட்டுகிறது. கடலலையும் காலமும் போற்றும் கந்தனின் வீடு அதுவே நம்ம திருச்செந்தூர். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து முருகன் அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். சங்க இலக்கியங்கள் போற்றும் திருச்சீரலைவாய், அதாவது அலைகள் அழைத்து ஆராதிக்கும் அழகிய புனிதமான தலம் என்பது இதன் பொருள். இங்குதான் கடலும் கடவுளும் சங்கமிக்கிறார்கள். இயற்கையும் இறைமையும் ஒன்றிணைகின்றன. இந்த ஆலயத்தின் அமைப்பே ஒரு தெய்வீக புதிர். அதன் இருப்பே ஒரு அற்புதம். காலத்தால் அழியாத அதன் பெருமைக்குச் சான்றாக மிகச் சமீபத்தில் ஒரு நிகழ்வு அரங்கேறியது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஆசியக்கண்டத்தையே உலுக்கிய ஆழிப்பேரலை கடற்கரையோரப் பகுதிகளை எல்லாம் கபளீகரம் செய்தபோது இங்கு மட்டும் கடல் தன் எல்லையை அறிந்திருந்தது. சீறி வந்த பேரலைகள் திருக்கோவிலின் சுவர்களுக்கு முன்பாகப் பணிந்து பின்வாங்கின. சுற்றியிருந்த அனைத்தும் அழிவின் பிடியில் சிக்க செந்திலாண்டவன் ஆலயம் மட்டும் எந்தச் சேதமுமின்றி நிலைத்து நின்றது. இது இயற்கையின் விதிக்கு அப்பாற்பட்ட இறைவனின் காப்பென்பதற்கு இதைவிடப் பெரிய சாட்சியம் வேண்டுமோ? இந்த ஆலயம் வெறும் கற்களால் ஆன ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது இறை சக்தியின் நிரந்தர கேடயம் என்பதை அந்தப் பேரலை உலகுக்கு உணர்த்திச் சென்றது. இந்த அலைகள் போற்றும் ஆலயத்தின் கதையைத் தேடி காலத்தின் ஆழத்திற்குள் ஒரு பயணம் மேற்கொள்வோம். அண்ட சராசரத்தையே நடுங்க வைத்த ஒரு பெரும் போரின் கதையும், அந்தப் போரில் விளைந்த தத்துவங்களையும், மரபுகளை மீறிய கட்டிடக்கலை ரகசியங்களையும், காலத்தின் படையெடுப்புகளையும் தாங்கி நிற்கும் சரித்திரத்தையும் நாம் காண்போம். யுகங்கள் தோறும் தர்மம் தழைக்கவும் அதர்மத்தை அழிக்கவும் இறைவன் அவதரிக்கிறான். அப்படியான ஒரு காலகட்டத்தில் சூரபத்மன் என்னும் அசுர மன்னனின் கொடுங்கோல் ஆட்சியால் மூவுலகமும் அல்லலுற்றன. சிவபெருமானிடம் பெற்ற வரங்களின் வலிமையால் தேவர்களை சிறைப்பிடித்து தர்மத்தின் பாதையை தகர்த்தான் சூரபத்மன். தங்களைக் காக்கவல்ல ஒரு தலைவனுக்காக ஏங்கிய தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தனர். அவர்களின் முறையீட்டைக் கேட்ட முக்கண்ணன் தன் நெற்றிக்கண்ணைத் திறக்க அதிலிருந்து ஆறு அக்னிப்பொறிகள் வெளிப்பட்டன. அந்தப் பொறிகளே சரவணப் பொய்கையில் ஆறு குழந்தைகளாகி கார்த்திகைப் பெண்களால் வளர்க்கப்பட்டு அன்னை பார்வதியின் அரவணைப்பால் ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களும் கொண்ட ஒரே வடிவமாக தேவசேனாதிபதியாக கந்தனாக குமரனாக அவதரித்தார். அவரின் அவதார நோக்கமே சூரனை சம்ஹாரம் செய்து தேவர்களை விடுவித்து தர்மத்தை நிலைநாட்டுவதுதான்.
தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்ற சிவபெருமானின் ஆணைப்படி தன் பெரும்படையுடன் தென்திசை நோக்கிப் புறப்பட்டார் முருகப்பெருமான். அவர் தன் படைவீடாக போருக்கான பாசறையை அமைக்கத் தேர்ந்தெடுத்த இடம்தான் இந்த திருச்சீரலைவாய். இங்கு வந்தபோது தேவர்களின் குருவாகிய வியாழ பகவான் ஏற்கனவே முருகனின் தரிசனம் வேண்டி தவத்தில் ஆழ்ந்திருந்தார். வியாழ பகவானுக்குக் காட்சியளித்த கந்தன் அவர் மூலமாக சூரபத்மனின் ஆணவத்தையும் அசுரர்களின் மாயைகளையும் அவர்களின் வீரமகேந்திரபுரியின் அமைப்பையும் முழுமையாக அறிந்து கொண்டார். ஒரு பெரும் போரைத் தொடங்குவதற்கு முன் ஞானத்தின் துணையை நாடியது முருகனின் இறைப்பண்புக்குச் சான்று. இதன் காரணமாகவே திருச்செந்தூர் ஒரு மாபெரும் குருத்தலமாக விளங்குகிறது. இங்கு வந்து வழிபடுவது குரு பகவானின் அருளைப் பெற்றுத் தரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. போரைத் தவிர்க்க தன் படைத்தளபதி வீரபாகுவை சூரனிடம் தூது அனுப்பினார் முருகன். ஆனால் ஆணவத்தின் உச்சத்தில் இருந்த சூரபத்மன் அந்த சமாதானத்தை ஏற்கவில்லை. அதன்பின் நிகழ்ந்தது தேவசரித்திரத்தின் மாபெரும் போர். கடலலைகள் போர்க்களமாயின. வானமே சாட்சியாய் நின்றது. ஆறு நாட்கள் நிகழ்ந்த அந்த பெரும் போரின் முடிவில் சூரபத்மன் தன் அசுரப்படைகளை இழந்தான். இறுதியில் ஒரு மாமரமாக உருமாறி நின்றான். அன்னை சக்தியிடம் பெற்ற வெற்றி வேலால் அந்த மாமரத்தை இரண்டாகப் பிளந்தார் முருகன். அந்த இரண்டு துண்டுகளும் ஆணவம் அழிந்து இறைவனிடம் சரணடைந்ததன் விளைவாக மயிலாகவும் சேவலாகவும் மாறின. மயிலைத் தன் வாகனமாகவும் சேவலைத் தன் கொடியாகவும் ஏற்று அவனுக்கு அருள் புரிந்தார் கருணைக்கடலாம் கந்தன். இந்த மாபெரும் வெற்றியைப் பெற்றதால் முருகப்பெருமான் இங்கு சேந்திநாதர் என்று போற்றப்பட்டார். சேந்தி என்றால் வெற்றி, நாதர் என்றால் தலைவர். வெற்றியை அருளும் தலைவர் என்பதே இதன் பொருள். இத்தலமும் திருசேந்திபுரம், அதாவது வெற்றியின் புனித நகர் என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் சேந்திநாதர் என்பது செந்தில்நாதர் எனவும் திருசேந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மருவியது. போருக்குப் பின் பெற்ற வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தன் தந்தை சிவபெருமானை வழிபட விரும்பினார் முருகன். தேவதச்சனான மயன் அல்லது விஸ்வகர்மாவை அழைத்து இந்த கடற்கரையிலேயே தனக்காக ஒரு திருக்கோவிலை எழுப்பும்படி ஆணையிட்டார். அவ்வாறு உருவானதே இன்று நாம் காணும் இந்த மகத்தான ஆலயம். திருச்செந்தூர் ஆலயம் பல ஆழமான தத்துவங்களையும் வழிபாட்டு ரகசியங்களையும் தன்னுள் கொண்டுள்ளது. இங்குள்ள ஒவ்வொரு சன்னதியும் ஒவ்வொரு மூர்த்தியும் ஒரு பெரும் கதையை நமக்குச் சொல்கிறது. பொதுவாக முருகன் கோவில்களில் அவர் தன் துணைவியரான வள்ளி தெய்வானையுடன் வெற்றிவேல் தாங்கி அரச கோலத்தில் காட்சியளிப்பார். ஆனால் திருச்செந்தூரில் தன் வாழ்வின் மாபெரும் வெற்றியைப் பெற்ற தலத்தில் அவர் முற்றிலும் மாறுபட்ட கோலத்தில் அருள்பாலிக்கிறார்.
இங்கு மூலவர் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் ஒரு பாலசுப்பிரமணியராக, அதாவது ஒரு இளம் துறவியாக காட்சி தருகிறார். அவர் கரங்களில் சூரனை வதம் செய்த வேல் இல்லை, மாறாக வலது கையில் ஒரு தாமரை மலரை ஏந்தியுள்ளார். அந்த மலரைக் கொண்டு தன் தந்தை சிவபெருமானை அவர் பூஜிப்பதாக ஐதீகம். அந்த சிவபெருமான் மூலவரின் இடதுபுறச் சுவரில் ஒரு லிங்க வடிவில் இருக்கிறார். இந்த சிவலிங்கத்திற்கு ஜெகநாதர் என்று பெயர். இங்குள்ள வழிபாட்டு மரபின் உச்சகட்டமாக முதல் தீபாராதனை மூலவரான முருகனுக்கு காட்டப்படுவதில்லை. மாறாக அவர் பூஜிக்கும் அந்த சிவலிங்கத்திற்கே காட்டப்படுகிறது. அதன் பின்னரே செந்திலாண்டவருக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. இது இறைவன் கூட தன் தந்தைக்குச் செய்யும் மரியாதையை, பக்தியின் மேன்மையை நமக்கு உணர்த்தும் ஒரு உன்னதமான தத்துவம். அவர் தவக்கோலத்தில் இருப்பதால் கருவறையில் அவருக்கு அருகில் தேவியரும் இல்லை. திருச்செந்தூரின் மற்றொரு தனிச்சிறப்பு இங்கு இரண்டு மூலவர்கள் இருப்பது. பாலசுப்பிரமணியர் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்க, தெற்கு நோக்கிய தனிச்சன்னதியில் ஆறு முகங்களும் பன்னிரு கரங்களும் கொண்ட சண்முகர் என்ற மற்றொரு மூலவர் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். பொதுவாக கோவில்களில் ஒரு உற்சவர் மட்டுமே இருப்பார். ஆனால் திருச்செந்தூரில் ஒருவரல்ல, இருவரல்ல, நான்கு உற்சவமூர்த்திகள் உள்ளனர். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிச்சன்னதியும் தனித்துவமான விழாக்காலப் பங்கும் உண்டு. சேந்திநாதர் இவரே கந்தசஷ்டி விழாவின் நாயகன். சூரசம்ஹார நிகழ்வை நிகழ்த்திக் காட்டுபவர் இவரே. குமரவிடங்கப் பெருமான் இவருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற செல்லப்பெயரும் உண்டு. ஆவணி மாசி மாதத் திருவிழாக்களின் நாயகனாகவும் தெய்வானை திருக்கல்யாணத்தின் மாப்பிள்ளையாகவும் கோலாகலமாக வீதியுலா வருபவர் இவரே. சண்முகர் தெற்கு நோக்கிய மூலவரின் உற்சவ வடிவம். அலைவாயுகந்த பெருமான் திருச்சீரலைவாயில் உகந்து எழுந்தருளியிருக்கும் பெருமான். இந்த நான்கு உற்சவர்களும் முருகனின் வெவ்வேறு லீலைகளையும் அருள்பாலிக்கும் தன்மைகளையும் குறிக்கின்றனர். இது இக்கோவிலின் திருவிழாக்கள் எவ்வளவு விரிவானவை, நுட்பமானவை என்பதற்குச் சான்றாகும். திருச்செந்தூர் முருகனின் ஆலயமாக இருந்தாலும் அதன் ஒவ்வொரு அங்குலத்திலும் சைவத்தின் ஆழமான வேர்களைக் காணலாம். இது முருகப்பெருமான் சிவபெருமானின் அம்சமே என்பதை பறைசாற்றும் தலம். மூலவர் கருவறைக்குப் பின்புறம் பாம்பறை எனப்படும் ஒரு சுரங்கப் பாதை உள்ளது. அதன் உள்ளே முருகன் பூஜித்ததாக நம்பப்படும் ஐந்து சிவலிங்கங்கள், அதாவது பஞ்சலிங்கங்கள் அமைந்துள்ளன. இந்த லிங்கங்களுக்கு பூஜை நடைபெறுவதில்லை, ஏனெனில் முருகப்பெருமானே நேரடியாக அவற்றை பூஜிப்பதாக ஐதீகம். இரண்டாம் பிரகாரத்தில் ஒரே லிங்கத்தின் பாணத்தில் நூற்று எட்டு சிறிய லிங்கங்கள் செதுக்கப்பட்ட நூற்று எட்டு மகாதேவர் சன்னதி உள்ளது. இது சிவனின் அனைத்து வடிவங்களையும் ஒரே இடத்தில் தரிசிக்கும் ஒரு அரிய வாய்ப்பை வழங்குகிறது.
இந்த சைவப் பெருமைக்கு மகுடம் வைத்தாற்போல் இக்கோவிலில் வைணவமும் போற்றப்படுகிறது. வடக்கு பிரகாரத்தில் நின்ற கோலத்தில் வெங்கடாசலபதிக்கும், ஒரு குடைவரையில் பள்ளி கொண்ட கோலத்தில் ரங்கநாதருக்கும் தனிச்சன்னதிகள் உள்ளன. சிவனும் விஷ்ணுவும் கந்தனும் ஒரே கூரையின் கீழ் அருள்பாலிப்பது திருச்செந்தூரை ஒரு சமய ஒற்றுமைத் தலமாக மிளிரச் செய்கிறது. திருச்செந்தூர் ஆலயம் ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல, கட்டிடக்கலை ரீதியாகவும் பல ஆச்சரியங்களையும் மரபு மீறல்களையும் கொண்டது. கடலின் சீற்றத்திற்கும் காலத்தின் அரிப்பிற்கும் ஈடுகொடுத்து நிற்கும் இதன் அமைப்பு பண்டைய தமிழர்களின் பொறியியல் அறிவுக்கு ஒரு அழியாச் சின்னம். தமிழ்நாட்டின் எந்தவொரு பழமையான கோவிலுக்குச் சென்றாலும் அதன் பிரதான ராஜகோபுரம் மூலவர் இருக்கும் திசையான கிழக்கு நோக்கியே அமைந்திருக்கும். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் இந்த மரபு மீறப்பட்டுள்ளது. இங்கு நூற்று ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்ட ஒன்பது நிலைகளைக் கொண்ட பிரம்மாண்டமான ராஜகோபுரம் மூலவருக்குப் பின்புறம், அதாவது மேற்கு திசையில் அமைந்துள்ளது. இதற்குக் காரணம் கடல்தான். கிழக்கு திசை கடலுக்கு மிக அருகில் இருப்பதால் அங்கே இவ்வளவு பெரிய கோபுரத்தைக் கட்டுவதற்கான உறுதியான அடித்தளத்தை அமைக்க முடியாது. மேலும் கடல் அரிப்பால் கோபுரம் பாதிக்கப்படும் என்ற நடைமுறை காரணத்தினாலேயே அதனை மேற்கு திசையில் அமைத்தார்கள் நம் முன்னோர்கள். மூலவரின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் இது இறைவனை அவமதிப்பதாக கருதப்பட்டு இவ்வாசலானது எப்போதும் மூடப்பட்டே இருக்கும். கோவிலின் அமைப்பு பிரணவ மந்திரமான ஓம் எனும் வடிவில் அமைந்திருப்பதாக கூறப்படுகிறது. கோவிலின் பிரகாரங்களை வலம் வருவது அந்த பிரணவத்தையே வலம் வருவதற்குச் சமம். முதல் பிரகாரமான சிவில்லி மண்டபத்தைக் கடந்து இரண்டாம் பிரகாரத்தை அடையும் போது தட்சிணாமூர்த்தி, நூற்று எட்டு மகாதேவர், சூரசம்ஹாரமூர்த்தி, அருணகிரிநாதர் மற்றும் வடக்கு திசையில் பெருமாள் சன்னதி என பல தெய்வங்களை நாம் தரிசிக்கலாம். முருகனுக்குரிய தலங்கள் அனைத்துமே மலைகள்தான். அப்படியிருக்க திருச்செந்தூர் மட்டும் எப்படி கடற்கரையில் அமைந்தது? உண்மையில் திருச்செந்தூரும் ஒரு மலைக்கோவிலே. இந்த ஆலயம் கந்தமாதன பர்வதம் என்றழைக்கப்பட்ட ஒரு பெரிய சந்தனக்கல் மலையின் மீதுதான் கட்டப்பட்டது. பல்லாயிரம் ஆண்டுகளாக கடல் அலைகளின் அரிப்பால் அந்த மலை கரைந்து இன்று அதன் அடிவாரம் மட்டுமே மிஞ்சியுள்ளது. நாம் இன்று காணும் வள்ளிக்குகை அந்த புராதன மலையின் ஒரு பகுதிதான். இவ்வாறு புவியியல் மாற்றங்கள் புராண நம்பிக்கையோடு பின்னிப் பிணைந்து திருச்செந்தூரின் தனித்துவத்தை மேலும் மெருகூட்டுகின்றன. இந்த கட்டிடக்கலை வெறும் அழகியலுக்காக அமைக்கப்பட்டது அல்ல, அது இயற்கையோடு இயைந்து இறை நம்பிக்கையை நிலைநிறுத்தும் ஒரு தழுவல் கதையாகும். திருச்செந்தூர் சித்தர்களின் பூமி. இங்கு நிகழும் அற்புதங்களுக்கு அளவே இல்லை. இங்கு வழங்கப்படும் பிரசாதங்கள் கூட வெறும் உணவுப் பொருட்கள் அல்ல, அவை நோய்களைத் தீர்க்கும் அருமருந்துகள்.
சூரசம்ஹாரப் போர் முடிந்து களைப்புற்றிருந்த தன் படை வீரர்களின் தாகம் தணிக்க முருகப்பெருமான் தன் வெற்றி வேலால் பூமியைக் குத்த அங்கே ஒரு நீரூற்று தோன்றியது. அதுவே இன்று நாழிக்கிணறு என்று அழைக்கப்படுகிறது. கடற்கரைக்கு மிக அருகில் வெறும் ஏழு அடி ஆழத்தில் அமைந்துள்ள இந்த கிணற்றின் அற்புதம் அதன் அமைப்பில் உள்ளது. இது ஒரு பெரிய சதுரக் கிணறு. அதன் நீர் கடல் நீரைப் போலவே உவர்ப்பாக இருக்கும். ஆனால் அந்தப் பெரிய கிணற்றின் உள்ளேயே ஒரு சதுர அடி பரப்பில் ஒரு சிறிய கிணறு உள்ளது. அதன் நீர் தெளிவுடன் சுவையான நன்னீராக இருக்கிறது. ஒரே இடத்தில் ஒரே ஊற்றில் இருந்து உவர் நீரும் நன்னீரும் சுரப்பது அறிவியலால் விளக்க முடியாத ஒரு தெய்வீக நிகழ்வு. முற்காலத்தில் காயத்ரி மந்திரத்தின் இருபத்தி நான்கு அட்சரங்களைக் குறிக்கும் வகையில் இங்கு இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் இருந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அவற்றுள் கந்த் புஷ்கரணி என்று அழைக்கப்பட்ட இந்த நாழிக்கிணறு மட்டுமே இன்று பயன்பாட்டில் உள்ளது. திருச்செந்தூரின் மிக முக்கிய பிரசாதம் பன்னீர் இலை விபூதி. சூரசம்ஹாரம் முடிந்ததும் முருகப்பெருமானின் பெருமையைப் போற்றி வேதங்களே இங்கு பன்னீர் மரங்களாகத் தோன்றின என்று புராணம் கூறுகிறது. எனவே அந்த இலைகளுக்கு வேத மந்திர சக்தி உண்டு. இந்த இலையை உற்றுப் பார்த்தால் அதன் நடுநரம்பைச் சேர்த்து ஒரு பக்கத்திற்கு ஆறு நரம்புகள் என மொத்தம் பன்னிரண்டு நரம்புகள் இருக்கும். இது முருகனின் பன்னிரு திருக்கரங்களைக் குறிப்பதாக ஐதீகம். அந்த பன்னிரு கரங்களாலேயே முருகப்பெருமான் நமக்கு விபூதியை வழங்குவதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த விபூதியின் மகிமையை உலகுக்கு உணர்த்தியவர் ஆதிசங்கரர். செய்வினையால் ஏற்பட்ட கொடிய சூலை நோயால் அவதிப்பட்ட அவர் பல தலங்களுக்குச் சென்றும் குணமாகாத நிலையில் இறைவனின் வழிகாட்டுதல்படி திருச்செந்தூர் வந்தடைந்தார். இங்கு அவருக்கு அளிக்கப்பட்ட பன்னீர் இலை விபூதியை உட்கொண்டதும் அவரது நோய் முற்றிலுமாக நீங்கியது. அந்த நன்றியுணர்வில் அவர் இயற்றியதே சுப்பிரமணிய புஜங்கம் என்ற புகழ்பெற்ற தோத்திரம். அதன் இருபத்தைந்தாவது பாடலில் திருச்செந்தூர் விபூதியைக் கண்டாலே கொடிய நோய்களும் பூதப்பிசாசுகளும் தீவினைகளும் அகன்று ஓடிவிடும் என்று ஆதிசங்கரர் பாடியுள்ளார். கோபுரத் திருப்பணியின் போது கூலியாட்களுக்குக் கொடுக்க பணமில்லாத நிலையில் தேசிகமூர்த்தி சுவாமிகள் இந்த இலை விபூதியைக் கொடுக்க அதுவே அவரவர் கூலிக்கு ஏற்ற பணமாக மாறிய அற்புதமும் இங்கு நிகழ்ந்துள்ளது. இது வெறும் பிரசாதம் அல்ல, இது நம்பிக்கையின் சின்னம், நோய்களை நீக்கும் மாமருந்து, வேதங்களின் சாராம்சம். முருகப்பெருமானின் அவதார நோக்கமான சூரசம்ஹாரம் நிகழ்ந்த தலம் என்பதால் கந்தசஷ்டி விழா திருச்செந்தூரில் மற்ற தலங்களை விட மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. மற்ற தலங்களில் ஆறு நாட்கள் நடைபெறும் இவ்விழா இங்கு மட்டும் பன்னிரண்டு நாட்கள் கோலாகலமாக நடைபெறுகிறது.
முதல் ஆறு நாட்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி கடும் விரதம் மேற்கொள்வார்கள். ஆறாம் நாள் சூரசம்ஹாரம், ஏழாம் நாள் தெய்வானையுடன் முருகனின் திருக்கல்யாணம் மற்றும் அடுத்த ஐந்து நாட்களுக்கு சுவாமி தன் திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை சாதிப்பது என விழா நீளும். ஆறாம் நாள் மாலை திருச்செந்தூர் கடற்கரையே பக்தி வெள்ளத்தில் மூழ்கும். சூரசம்ஹார நிகழ்வைக் காண உலகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் திரள்வார்கள். யாகசாலை பூஜைகள் முடிந்து உற்சவர் ஜெயந்திநாதர் போர்க்கோலம் பூண்டு தங்கச் சப்பரத்தில் கடற்கரைக்கு எழுந்தருள்வார். அவரை எதிர்கொள்ள சூரபத்மன் தன் மாயாஜால சக்தியால் வெவ்வேறு உருவங்களில் தோன்றிப் போரிடுவான். முதலில் யானை முகத்துடன் ஆணவமாக வந்து போரிடுவான். ஜெயந்திநாதர் தன் வேலால் அவனை வதம் செய்வார். இரண்டாவதாக சிங்க முகத்துடன் சீறி வருவான். அந்த உருவமும் வேலால் வீழ்த்தப்படும். தன் உண்மையான அசுர உருவில் வந்து கடுமையாகப் போரிடுவான். அந்த அகந்தையும் அழிக்கப்படும். இறுதியாக தன் சக்தியையெல்லாம் திரட்டி ஒரு பிரம்மாண்டமான மாமரமாக மாறி நிற்பான். அப்போது அன்னை அளித்த வெற்றிவேல் அந்த மரத்தை இரண்டாகப் பிளக்கும். அந்த பிளந்த பாகங்களே சேவலாகவும் மயிலாகவும் மாறி முருகனின் கொடியாகவும் வாகனமாகவும் சரண்டுகின்றன. இது அழித்தல் அல்ல, ஆட்கொள்ளுதல். ஆணவத்தை அழித்து ஆன்மாவை ஆட்கொள்ளும் தத்துவமே சூரசம்ஹாரம். போரின் உக்கிரம் தணிய ஜெயந்திநாதருக்கு ஒரு விசேஷ அபிஷேகம் நடைபெறும். அது சாயாபிஷேகம். அதாவது சுவாமியின் திருவுருவத்தை ஒரு கண்ணாடியில் காட்டி அதன் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்யப்படும். இது இறைவனின் கோபத்தைத் தணிக்கும் ஒரு நுட்பமான வழிபாட்டு முறையாகும். மறுநாள் குமரவிடங்கப் பெருமான் மாப்பிள்ளை சுவாமியாக தெய்வானையை திருமணம் செய்து கொள்ளும் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். இது தீமை அழிந்து உலகில் மீண்டும் மங்களமும் சுபிட்சமும் நிலைநாட்டப்பட்டதன் குறியீடாகும். இந்த ஆலயத்தின் வயது இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம் எனக் கணிக்கப்படுகிறது. தமிழின் தொன்மையான இலக்கியங்களான சங்க இலக்கியங்களில் இத்தலம் போற்றப்பட்டுள்ளது. நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையில் இது முருகனின் படைவீடுகளில் இரண்டாவதாக அலைவாய் என்ற பெயரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர புறநானூறு, அகநானூறு மற்றும் இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரம் போன்ற நூல்களிலும் திருச்செந்தூர் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. இது இத்தலத்தின் தொன்மைக்கு கிடைத்த இலக்கியச் சான்றிதழ். திருச்செந்தூர் என்பது ஒரு கோவில் மட்டுமல்ல, அது பல கதைகளின் தொகுப்பு. அது புராணங்கள் போற்றும் திருச்சிரலைவாய், அசுரனை வதம் செய்த திருசெயந்திபுரம். அது குருவருள் சுரக்கும் குருஸ்தலம், கட்டிடக்கலையின் அதிசயம். அது சங்கப் புலவர்களின் பாட்டிலும் பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டிலும் டச்சுக்காரர்களின் படையெடுப்பிலும் பதிவான சரித்திரத்தின் சாட்சி. அது பிணி தீர்க்கும் பன்னீர் இலை விபூதியிலும் வற்றாத நாழிக்கிணற்றிலும் அற்புதங்களை நிகழ்த்தும் சித்தர்களின் பூமி.
இங்குள்ள ஒவ்வொரு தூணும் ஒரு கதை சொல்கிறது. ஒவ்வொரு பிரகாரமும் ஒரு தத்துவத்தை விளக்குகிறது. இங்கு வீசும் காற்றில் கந்தனின் கவசம் ஒலிக்கிறது. இங்கு ஆர்ப்பரிக்கும் அலைகள் அவன் புகழை ஓயாமல் பாடுகின்றன. காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம். ஆனால் இந்த அலைவாய் கரையில் தன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க, அவர்களைக் காக்க, ஜெயந்திநாதனாக, செந்தில்நாதனாக, சுப்பிரமணியனாக அந்த சண்முகப் பெருமான் என்றென்றும் வீற்றிருப்பார். இது நம்பிக்கை மட்டுமல்ல, இந்த மண் கண்ட நிஜம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோவிலை பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.